ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வெந்தயக்கீரை பொரியல் தான் பார்க்க போகிறோம். இந்த வெந்தயக்கீரையில் நிறைய சத்துக்கள் இருக்குது. அதனால் கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ வெந்தயக்கீரையை நம்ம நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு காம்பெல்லாம் எடுத்து இலையை மட்டும் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம கடாயை ஹீட் பண்ணிக்கலாம். இப்போ இதோட கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நல்லெண்ணெய் ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதும் நம்ம கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சதும் இதோட கொஞ்சமாக டேஸ்ட்டுக்காக ஜீரகம் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ ஜீரகம் வந்து பொரிஞ்சிருச்சு. இதோட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயமும் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ இதோட நம்ம கழுவி வச்சுருக்க வெந்தயக்கீரையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த கீரையை வந்து நல்லா வதக்கிடலாம். இப்போ வந்து உப்பு முதல்ல போட்டால் நமக்கு வந்து அதிகமாக போட்டுருவோம், கீரை நிறையா வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம வதங்கின பிறகு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ கீரைனோட அளவு வந்து கம்மியாயிடும். இப்போ இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உப்பு வந்து சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு. இதோட துருவிய தேங்காய் இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான டேஸ்டியான வெந்தயக்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. வெந்தயக்கீரை சாப்பிட்றதுனால நமக்கு நிறைய ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கும். இதயத்துக்கு ரொம்ப நல்லது. கொலஸ்ட்ராலையும் கட்டுப்படுத்தும், நீரிழிவு நோயையும் கட்டுப்படுத்தும், பால் சுரப்பையும் அதிகரிக்கும். வெந்தயக்கீரை கிடச்சிச்சின்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends, thank you for வாட்சிங். பாய்.